ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளவுஸோட ஹூக் பக்கம் எப்படி அடிக்கிறது, ஹூக் எப்படி கட்டுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஹூக் அடிக்கிறதுக்காக ப்ளவுஸில் ஃப்ரண்ட்டில் வந்து இடது பக்கத்தை தூக்கி மேலே போட்டிருக்கோம். பட்டி பக்கத்தில் வந்து ஏற்றத்தாழ்வு இருந்துன்னா நீங்கள் அதை ட்ரிம் பண்ணி விட்டுக்கோங்க. அதாவது மேடு பள்ளம் இருந்ததுன்னா அதை ட்ரிம் பண்ணிக்கோங்க. அந்த அடித்து திருப்புறதுக்காக ரெண்டு இன்ச் அகலத்தில் முன்பக்க உயரத்தை விட ஒரு ஒரு இன்ச் அதிகமாக நம்ம வந்து கிளாத் கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த கிளாத்தை ரெண்டாக மடிச்சுக்கோங்க. நான் காமிக்கிற மாதிரி ப்ளவுஸோட நல்ல பக்கத்து மேலே நீங்கள் வைக்க வச்சு தைக்க ஆரம்பிங்க. வைக்கும்போது எதையுமே நீங்கள் மடிக்க வேண்டாம். நான் காமிக்கிற மாதிரி நீளமாக வச்சு நீங்கள் முதல் அடி அடிச்சிருங்க. ரெண்டாவது அப்படியே திருப்பி நீங்கள் அமுக்கடி போடுங்க. அமுக்கடி போட்டு முடிக்கும்போது கழுத்தோட மேல் பக்கம் நீங்கள் நான் காமிக்கிற மாதிரி உள் பக்கமாக மடித்து விட்டு அமுக்கடி போடுங்க. இனி இப்போவும் வெளியே எடுக்காதீங்க, அப்படியே திருப்பி நீங்கள் வந்து அதை மடித்து விட்ருங்க. தெரியுதா உங்களுக்கு? எக்ஸ்ட்ரா கிளாத்தை உள்ளே மடித்து விட்டு டேனா மாதிரியே அடிச்சுட்டு வாங்க. அதில் திருப்பி நேரடி நம்ம கொடுத்துக்கலாம். நேரடி அடிக்கும்போது நீங்கள் வந்து நீவி விட்டே அதை அடிங்க. ஏன்னா எண்டு பக்கத்தில் கரெக்டாக இருக்கும். உள்ள உள் பக்கம் வந்து நம்ம ஏற்கனவே டக் பிடிச்சிருக்கோம் இல்லையா, அந்த இடம் நீளமாக தான் வரும். வி மாதிரி தான் அது கழுத்து முடியும். இப்போ அதை நம்ம என்ன பண்ணிக்கணும், இப்போ நேராக நீங்கள் மடிச்சிங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும். உங்களுக்கு இதில் ஃபினிஷிங் நல்லா இல்லைல்ல, இதை நீங்கள் கொஞ்சம் வி மாதிரி விட்டு, நான் காமிக்கிறேன் இல்லையா, இந்த வி மாதிரி விட்டு நீங்கள் மடிச்சிங்கன்னா சைடில் ஒரு முக்கு மாதிரி வெளியே வரும். அந்த முக்கை நீங்கள் உள் பக்கமாக மடித்து விட்டு இந்த இடத்த நீங்கள் ஃபினிஷ் பண்ணி ஸ்டிச் பண்ணிடுங்க. திருப்பி அதை வி மாதிரி திருப்பி இப்படி டேனா மாதிரி கொண்டு வந்து இதை முடிச்சு விட்டுருங்க. இப்போ முடித்து எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ரொம்ப நீட்டாக இந்த இடம் ஃபினிஷ் ஆகிருக்கு. இனி இனிமேல் இதில் ஹூக் கட்டுறது எப்படின்னு பார்த்துடலாம். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக நம்ம இதை எப்படி கட்டுறதுன்னு நான் சொல்லித்தரேன். ஹூக் கட்டும்போது கட்டுறதுக்கு முன்னாடி அதில் எக்ஸஸாக இருக்கிற நூலை நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க. இனி ஹூக்கை வந்து நம்ம மார்க் பண்ணணும் இல்லையா, ஹூக் கட்டும்போது அஞ்சு ஹூக் வந்து கண்டிப்பாக வர்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கு ஒரு பெரிய ஊசி எடுத்துக்கோங்க, மார்க்கர் எடுத்துக்கோங்க, அஞ்சு ஹூக் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம அஞ்சு வி தான் வச்சுருக்கோம் இல்லையா. அதை எப்படி அதில் மார்க் பண்ணுறது, ஒன்று ஒன்றா நீங்கள் வச்சு மார்க் பண்ணுறதை விட உங்களோட மார்க்கர் எடுத்து அந்த வி நடுவில் இப்படி தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சி விட்டு நம்ம வி ஹூக்குக்காக அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பக்கத்தை அது மேலே தூக்கி அப்படியே வச்சு லேசாக அப்படி அமுத்தி விட்டிங்கன்னா அதோட மார்க் வந்து இதில் விழுந்துடும். அதை நம்ம திக்காக போட்டுக்கலாம். ஏன்னா நை லைட்டாக தானே விழுந்திருக்கு. இதில் நம்ம மார்க் பண்ணிவிட்டு திரும்பி ஹூக் கட்ட ஆரம்பிக்கலாம். ஹூக் கட்டும்போது ஹூக்கோட வாய் பகுதியை கொஞ்சம் பளந்து விட்டுக்கோங்க. ஏன்னா அது ஒரு மாதிரி ஒட்டிகிட்டு இருந்தால் உங்களோட ப்ளவுஸ் நீங்கள் போடும்போது அது சரியாக இருக்காது. நான் காமிக்கிற மாதிரி அதோட வாய் பகுதியை கத்திரி எடுத்து அப்படி லேசாக பளந்து எல்லா ஹூக்லேயுமே நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு வைக்க ஆரம்பிக்கலாம். ஹூக் வைக்க பெரிய ஊசி எடுத்து நம்ம மார்க் பண்ண இடத்துல நான் காமிக்கிற மாதிரி ஊசியை நுழைச்சிக்கோங்க. நுழைச்சிட்டு நான் காமிச்சேன் அந்த பக்கமும் இந்த பக்கமும் அப்படி நல்லா அசைச்சு விட்டு வெளியே எடுத்தீங்கன்னா அதில் ஒரு ஓட்டை கிடைக்கும். அந்த ஓட்டையில் ஹூக்கை கீழேருந்து மேலே திரும்ப பார்க்கலாமா? ஹூக் ஓட்டை போட்டுக்கலாம். பெரிய ஊசி எடுத்து ஓட்டை போட்டுட்டு நான் பிடிக்க மாதிரி பிடிச்சிட்டு பெண்ட் பண்ணி இடுங்க நல்லா அந்த ஊசியை. அப்படின்னா அந்த ஓட்டை வந்து நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். கீழே இருந்து மேலே ஹூக்கை மாட்டி விட்டுருங்க. இனி நம்ம அதை நூல் எடுத்து கோர்த்து விட்டுடலாம். ஏன்னா சும்மா அது வந்து ஆடிட்டு தான் இருக்கும் இல்லையா? அப்போது நம்ம அதை கொஞ்சம் நூலை வச்சு கட்டி விட்டுடலாம். நூல் கட்டுறதுக்கு நாலாக நூல் எடுத்துக்கோங்க. லாஸ்ட் எண்டை நாட் போட்டுக்கோங்க. நாட் போட்டு நான் காமிக்க பார்த்தீங்களா, கீழே ரெண்டு ஓட்டை இருக்கு இல்லையா, அதை மட்டும் நீங்கள் க கட்டுனா போதும். நான் காமிக்கிற மாதிரி நல்லா அழகாக அடுக்கடுக்காக நீங்கள் கொறுத்து எடுத்துகிட்டு வாங்க. இதில் நீங்கள் எந்த சொட்டையுமே போட தேவையில்லை. இந்த அந்த இடம் கொஞ்சம் கவர் ஆனால் ரொம்ப ஃபினிஷிங் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். தெரியுதா உங்களுக்கு? அந்த ரவுண்டு இருக்குல்ல, அந்த ரவுண்டு வந்து உங்களுக்கு கவர் ஆனால் அந்த ஹூக் இன்னுமே பார்க்குறதுக்கு உங்களுக்கு அழகாக இருக்கும். நான் பா அடுக்கடுக்காக அதை போடுங்க. போட்டு எடுக்கும்போது லாஸ்ட் எண்டில் மட்டும் இப்படி ஒரு சொட்டை போட்டு நீங்கள் அதை முடிச்சு விட்ருங்க. மேல் பக்கமாக நம்ம முடிச்சு போடல, அது நல்லாவே ஸ்ட்ராங் இருக்கும் நம்மளுக்கு கிளாத்தில். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.